வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ராகு கேது என்று வேத ஜோதிடத்தில் நிழல் கிரகங்களாக செம்புலம், கரும்புலம் மற்றும் தென்புள்ளி, வடபுள்ளி, வடதுருவம், தென் துருவம் என்றெல்லாம் இந்த ராகு கேது கிரகங்களை வர்ணிக்கப்படுகின்றன. அதன் அடிப்படையில் இடமாக சுற்றி வரக்கூடிய ராசி மண்டலத்தை இடமாக சுற்றி வரக்கூடிய கிரகங்களான நிழல் கிரகங்கள் ஜோதிடத்தில் மிக வலிமையான கிரகங்களாகவும், ராகு தந்தை வழிபாட்டனையும் கேது தாய் வழிபாட்டன் வம்சத்தையும் குறிக்கும் கிரகங்களாக ஜோதிடம் இயம்புகிறது. அதன் அடிப்படையில் மீனத்திலிருந்து ராகு கும்பத்திற்கும், கன்னியா ராசியிலிருந்து இடமாக சிம்மத்திற்கும் கேது கிரகம் பெயர்ச்சியாகி கோச்சாரத்தில் பலன்களை தரவல்ல இருக்கிறது தர இருக்கிறது. அதன் அடிப்படையில் ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் லக்னத்திற்கு எந்த பாவத்தில் அமைய பெற்றிருக்கிறது, ராசியின் அடிப்படையில் எந்த பாவத்தில் இருக்கிறது, அதனுடைய ராசி நட்சத்திரம் சார்ந்த வகையிலும் திசாபுத்தி அந்தர காலங்கள் மற்றும் வயதிற்கேற்ப ராகு கேதுக்கள் பலன் தர வல்லது என்றால் மிகையாகாது. அதன் அடிப்படையில் இந்த ராகு கேது என்று சொல்லக்கூடிய நிழல் புள்ளிகள், அதாவது வெட்டு புள்ளிகள், தென்புள்ளி, வடபுள்ளி என்றெல்லாம் சொல்லப்படுகிற இந்த கிரகங்கள் மிக வலிமையானதாகவும் சித்தரிக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் இந்த கோச்சாரத்தில் துலா ராசியினருக்கு தொழில் ரீதியான மாற்றங்கள், வேலை, தொழில், உற்பத்தி, பணி என்றெல்லாம் இருப்பவர்களுக்கு, வியாபாரம் சார்ந்த தொழில் புரிபவர்களுக்கு திடீர் ஏற்ற இறக்கங்கள் ராகு கேது பெயர்ச்சியினால் உண்டாகக்கூடும். உறவு முறைகளில் பிரச்சனை, குடும்பத்தில் குளறுபடி, காதல் சிக்கல், திருமண பந்தத்தில் பிரிதல், வழக்கு, விவாகரத்து, குடும்ப உறுப்பினர்களிடையே மனக்கசப்பு, விரிசல், வேற்றிடம் நோக்கி பிரயாணப்படுதல், அந்நிய மாநிலம், வேற்றுமொழி பேசும் இனம் மக்களிடம் இருந்து விலகி இருத்தல் ஆகியவையும், பணம் சம்பாதிப்பதில் ஊக்கமற்ற தன்மை அல்லது சிரமங்கள், பண வருவாய் குறைதல், வேலை இழப்பினால் சம்பளம் கிட்டாமல் போகுதல், உற்பத்தியில் முடக்கம், லாப நஷ்டங்கள், இப்படியாக ஏதாவது ஒரு தாக்கம் ராகு கேது பெயர்ச்சியினால் இருக்கும். சிலருக்கு ராகு இறைத்தன்மை அற்ற நாத்திகவாதத்தையும், கேது ஆன்மீகத்தில் ஈடுபாடும், ஆன்மீக சுய பரிசோதனை, ஆன்மீக சுற்றுலா, இறையை தேடி பிரயாணங்கள் மேற்கொள்ளுதல், அன்னதானங்கள், அபிஷேகங்கள், புண்ணிய கஷேத்திரங்களுக்கு சென்று நீராடுதல், கடலில் நீராடுதல், புண்ணிய நதிகளில் சங்கமங்களில் நீராடி மன திருப்தி அடைதல், இப்படியாக ஒவ்வொருவருக்கு இந்த ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு விதமாக இந்த ராகு கேது பெயர்ச்சியில் நல்ல அனுபவத்தையும் பாடத்தையும் தரவல்லது.
ஒரு ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்தில் ராகு கேது அமைய பெற்றிருக்கும் பாவம் நிலைமை லக்னத்திற்கு ராசிக்கு வயதுக்கேற்ற திசாபுத்தி அந்தர காலத்தில் இந்த கோச்சார ரீதியாக வரும் ராகு கேதுக்கள் அவர்களுடைய பங்களிப்பு இப்படியாக இருக்கக்கூடும் என்று கணிக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் துலாம் ராசியினருக்கு வேலையில் வேலை செய்யும் இடத்தில் கவனம், வேலை பறிபோகக்கூடும், தொழில் முடக்கம் அல்லது வியாபார விருத்தியற்ற தன்மை, சுணக்கம், லாபத்தில் நஷ்டம், இப்படியாக அனைத்து இலாக்காக்களிலும் நல்ல கவனத்துடன் இருக்க வேண்டும். போட்டிகளில் கவனம், புதிய முதலீடுகளில் கவனம், புதிய வியாபார ஒப்பந்தங்களில் அதீத கவனம், இப்படியாக இருக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகக்கூடும். ராகு கற்பனையையும் எல்லாம் சாதிக்க வல்ல கற்பனை வளத்தையும் தரக்கூடியது, பிரம்மாண்டத்தை நோக்கி நம்மளை நகர்த்துவது. அதனால் திடீர் வீழ்ச்சி, அனுபவம், புதிய அனுபவம், கற்றுக்கொள்ளுதல், கற்று தருதல், இப்படியாக ராகு கேதுக்கள் உங்கள் வாழ்வில் கோச்சார கோச்சார ரீதியாக பலன்களை தரவிருக்கிறார்கள். மன உளைச்சல், அவமானம், திடீர் பிரச்சனைகள், குடும்பத்தில் குளறுபடிகள், உடல் மன ஆரோக்கியம் கெடும் அளவிற்கு சுய முடிவு எடுப்பதில் தடுமாற்றம், நோய் தீவிரம், மருத்துவமனை செலவுகள், அறுவை சிகிச்சை, கடன் பிரச்சனை, மாவன் உறவு முறைகளில் சிக்கல், வழக்குகளில் சாதகமற்ற தன்மை, பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை. ஒவ்வொரு சிலருக்கு ஏற்றங்கள் அதிகமாகவும் சிலருக்கு தாழ்வு அதிகமாகவும், அதாவது வேலை போவதால் சிரமங்களும், சிலருக்கு புதிய வேலை, புதிய இடம், புதிய அனுபவம், புதிய கலாச்சாரம், சூழல், புதிய அலுவலக பிரச்சனைகள், வியாபார ஒப்பந்தங்கள், இப்படியாக ராகு கேதுக்கள் ஏற்றத்தையும் கேது இரக்கத்தையும் தரவல்லது என்றால் மிகையாகாது. அதன் அடிப்படையில் துலாம் ராசியினருக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள், அவர்களுக்கு பொருட்கள் களவு போக நேரிடும், பிரயாணத்தில் உடைமைகள் பத்திரம், கடன் கொடுக்க வேண்டாம், அந்நியர்களுக்கு ஜாமீன் உத்தரவாதம் தர வேண்டாம், உங்களுக்கே அது பிரச்சனையாக முடியும், வழக்குகளில் சிக்கல் தோன்றக்கூடும். வரி அரசுக்கு செலுத்த வேண்டிய இனங்கள் வரி இனங்களை சரியாக செலுத்தி தண்டனை நிலையிலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். போலீஸ், வருமான வரி, தொழில் வரி, வியாபார லாப வரி, இப்படியாக அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி இனங்கள் சரியான நேரத்தில் செலுத்தி நிம்மதி பெறுங்கள், அல்லது தண்டனைக்குள்ளாக நேரிடலாம். மருத்துவ செலவில் இருந்து தப்பிப்பதற்கு நல்ல மருத்துவ ஆலோசனை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நடவடிக்கைகளாக முழு உடல் பரிசோதனை செய்து மருத்துவ ஆலோசனை பெற்று உடல் ஆரோக்கியம் பேணுவது சிறப்பை தரும். பிறரிடம் மனம் விட்டு பேசுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் உண்மைத்தன்மையை அறிந்து புரிதலுடன் நடந்து கொள்ளுங்கள். பிறர் கூறும் கருத்துக்களையும் செவிசாயுங்கள். அலுவலகத்தில் மூத்தோர், மூத்த அலுவலர், சக பணியாளர்கள், தொழில் சாலையில் தொழிலாளர்கள், வியாபார கூட்டாளிகள், வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் பெறும் பொழுது அவர்களுடைய கருத்துக்களையும் வியாபார மந்தம், தொழில் முடக்கம், பொருளாதார முன்னேற்றம் ஆகியவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு அவர்கள் கூறும் கருத்துக்களையும் செவிசாய்த்து அதற்கேற்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் ஈடுபடுங்கள். சேமிப்பை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். வீண் விரய செலவு செய்ய வேண்டாம். வருங்காலத்திற்கு சேமிப்பு ஒன்றே உங்களுக்கு உதவக்கூடும். இதனால் கஷ்ட நஷ்டம், வீண் பிரச்சனை, சண்டை சச்சரவுகளை ஓரளவு தவிர்த்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். தொழில் வியாபார முடக்கம், கடன், அதிக கடன், கடன் வசூலிக்க முடியாத சூழல், காதல் பிரிவு, குடும்பத்தில் பிரிவினை, குடும்ப உறுப்பினர்களிடையே மனக்கசப்பு, இப்படியாக இழப்புக்கள் சிலருக்கு கூடுதலாகவும் குறைவாகவும் அவர் அவரவர்களுடைய வயது, திசாபுத்தி, அந்த காலத்தை ஒட்டியும் ஜென்ம ஜாதகத்தில் இருக்கும் இடம்பெற்றிருக்கும் ராகு கேது நிலைமை, அது பெற்றிருக்கும் சாரம், கோச்சாரத்தில் அது வருகிற ஸ்தானம், கும்பத்திற்கு வருகிற ராகுவும் சிம்மத்திற்கு வருகிற கேதுவும் அநேக ஏற்ற இறக்கங்களை தரவல்லது என்றால் மிகையாகாது. உங்கள் ஜோதிடரை அணுகி நீங்கள் நல்ல தீர்வு பெறக்கூடும். ஆண்டு கிரகங்களான குரு, சனி மற்றும் ராகு கேது பெயர்ச்சிகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பெயர்ச்சியாகி பலன்களை தரவிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் உங்கள் ஜாதகத்தை சுய பரிசோதனை செய்து கொண்டும் நடப்பு திசா புத்தி காலங்கள், அந்தரங்கள் உங்கள் வயதுக்கேற்ப என்ன மாதிரியான பலன்கள் சித்திக்கும் என்பதை என்னிடமும் நீங்கள் கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று நல்ல புரிதலுடனும் பிரார்த்தனைகள் வாயிலாக நீங்கள் அதை நிவர்த்தி செய்தும் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். ராகுவிற்கு துர்க்கை வழிபாடு சிறப்பாகவும், கேதுவிற்கு விநாயகப் பெருமான் வழிபாடும் சிறப்புற உங்களுக்கு வழிநடத்து செல்லக்கூடிய வகையில் அருள்பாலிப்பார்கள். நன்றி, வணக்கம்.